சேலம் மாவட்டத்தில் உள்ள சேர்வராயன் மலைத்தொடரில் பல்வேறு கிராமங்கள் இருக்கின்றன. இந்த கிராமங்களில் வௌவால்களை பரவலாக பார்க்க முடியும். இந்நிலையில் பழந்தின்னி வௌவால்களை சுட்டு அதை சில்லி சிக்கன் என்று விற்பனை செய்து வந்தவர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இங்குள்ள தொப்பூர் ராமசாமி மலைப்பகுதியில் அடிக்கடி துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டிருக்கிறது. இதனையடுத்து உள்ளூர் மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். இதனையடுத்து டேனிஷ்பேட்டை வனச்சரகர் விமல்குமார் தலைமையிலான வனத்துறை அதிகாரிகள் வனப்பகுதியில் தீவிர ரோந்து பணிகளை மேற்கொண்டிருந்தனர். ரோந்தில் பொதுமக்கள் சொன்னதைப் போல துப்பாக்கிச் சூடு சத்தம் கேட்டிருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட பகுதியில் தீவிர தேடுதலை மேற்கொண்டனர். இந்த தேடுதலில் இரண்டு பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இருவரும் பழந்தின்னி வௌவால்களை வேட்டையாடி வந்தது தெரியவந்தது. வேட்டையாடப்பட்ட வல்லால்களை நன்கு சுத்தம் செய்து அதனை சிறு துண்டுகளாக வெட்டி சமைத்து மாலை நேரத்தில் மக்களுக்கு சிற்றுண்டியாக விற்பனை செய்துள்ளனர். இதனை சில்லி சிக்கன் என கூறி மக்களை ஏமாற்றி விற்றுள்ளது கண்டறியப்பட்டது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.